இதுவரை சூரியனுக்கு அருகில் இருந்ததால் சனி பலமிழந்து விட்டார். சனி பலமிழந்து விட்டது உங்களுக்கு நல்லதாகவே இருந்தது. ஆனால் மார்ச் பதினெட்டாம் தேதி சனி உதயமாகிறார். சனி உதயம் என்பது உங்கள் ராசிக்கு ஒரு சாதகமான பலனை தராது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி இப்பொழுது கும்பராசியில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடு மற்றும் நான்காம் வீடுகளுக்கு உரியவர் சனி. அதாவது சனியின் ஆதிபத்திய வீடுகள் மூன்றாம் வீடும் நான்காம் வீடும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை சனி இதுவரை சூரியனால் அஸ்தங்கம் அடைந்து இருந்தார். நான்காம் வீடு என்பது தாயார் மற்றும் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய வீடு. இதுவரை சனி நானாம் வீடான சுகஸ்தானத்தில் சூரியனால் அஸ்தங்கம் அடைந்திருந்தது உங்களை பொறுத்தவரை ஒரு நல்ல விஷயம். மீண்டும் சனி கும்பத்தில் உதயமாவதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொல்லைகளை அதிகம் தரும் நிலையில் இருக்கிறார். மார்ச் பதினெட்டாம் தேதி கும்பத்தில் சனி உதயமாவதால் இனி அவர் அர்த்தாஷ்டம சனியாக செயல்படுவார். அஷ்டம் என்றால் எட்டு, அர்த்தாஷ்டம் என்றால் எட்டில் பாதி. அதாவது அஷ்டமத்தை சனி தரும் தொல்லைகளில் பாதி அளவு தொல்லைகளை இந்த சனி உங்களுக்கு தரப்போகிறார். இப்போது சனி ராசிக்கு நான்காம் வீட்டில் பலமுடன் இருப்பதால் ஐம்பது சதவீதம் தான் அவரால் தொல்லைகளை தர முடியும். இனி வாகனங்களில் நீங்கள் பயணம் செய்யும்போது அதிக கவனத்துடன் செல்ல வேண்டும். இரவு நேர பயணங்களை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய வாகனங்களும் அடிக்கடி பழுது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. விவசாயிகளுக்கு காளைகள் மற்றும் பசுக்களை பராமரிப்பதில் அதிக செலவீனம் ஏற்படும். விவசாயத்தில் வருமானம் குறைவாகத்தான் கிடைக்கும். வீடு சார்ந்த விஷயங்களில் தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய தாயாரின் உடல்நலம் பாதிப்படையும். உங்களது ஆரோக்கியமும் அவ்வளவு நன்றாக இருக்காது. பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் சிரமம் இருக்கும். நோயாலும் கடனாலும் எதிரிகளாலும் ஒரு மகிழ்ச்சியற்ற நிலை உங்களுக்கு இருக்கும். செய்யும் தொழிலிலும் ஒரு நிம்மதியற்ற நிலை இருக்கும். ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரை சனி குரு ஆகிய இரண்டு கிரகமே உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறார்கள். மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ரிஷபராசிக்கு குரு செல்வதால் இதுவரை சொல்லிய தீமைகள் அனைத்தும் விலகி உங்களின் வாழ்க்கையில் வசந்தம் வீசப்போகிறது.